Mattu Pongal. மாட்டு பொங்கலுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம அப்படி செய்யறதுனால என்னென்ன தாற்பரியங்கள் அப்படிங்கிறத விட நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறத நமக்கெல்லாம் எப்படி முக்கியமோ, ஒரு தாயாகப்பட்டவள் எப்படி முக்கியமோ, அந்த தாயாகப்பட்டவளுக்கு சமமான பிராணியாக வீட்டுக்குள்ள, அதாவது வீட்டுக்கு வெளியில வளர்த்தது போக வீட்டுக்குள்ள ஏசி போட்டு அதை வச்சுக்கிற அளவுக்கு காலம் மாற்றம்.
செல்ல
விவசாயிகளுடைய ஆதாரமே மாடு தானே. அது நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லைன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நாயோ இதெல்லாம் வச்சுருக்குறோம் அப்படின்னா
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ 2-3 நாளாகவே நம்ம எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னா பொங்கல் பற்றி, பொங்கலுக்கான வீடியோ தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போகி பண்டிகை, அது எதுக்காக கொண்டாடுறோம், அது கொண்டாடும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணால் நம்மக்கிட்டேருந்து தரித்திரங்கள்லாம் விலகி போவோம் அப்படிங்கிறதுக்கு போகி பண்டிகைக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டுட்டேன். பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா பார்த்துருங்க. ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்கும் அது. அடுத்தது பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் பண்டிகைக்கு நம்ம என்ன பண்ணணும், பணம் பொருள் செல்வங்கள் சேர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வீடியோ பேசியிருக்கேன். அதுவும் பார்க்குறேங்க. இப்போ இன்றைக்கி பேச போகிறது மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம அப்படி செய்யறதுனால என்னென்ன தாற்பரியங்கள் அப்படிங்கிறத விட நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறதான் எல்லாருக்கும். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து காணும் பொங்கல் வீடியோ வரும், அதை பற்றி பேசுகிறேன். அது ரொம்ப முக்கியமான வீடியோ, எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம இப்போ வந்து விஷயத்துக்கு வந்துடுவோம். இன்றைக்கி பார்க்க போகிறது மாட்டுப்பொங்கல். நம்ம நாட்டில் மாடுகளை தெய்வமாக பார்க்கும் பழக்கம் உண்டு. தெய்வமாக பார்ப்போம் நம்ம அதை. ஏன்னா விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். விவசாயி அப்படின்னாலுமே அது காளை மாடாக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், பசுமாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது, எருமாடாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியம். 3 ரகமான மாடுகளும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். இதை தாண்டி அது வந்து விவசாயிகளுடைய ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது மாடுகள் தான். அந்த காலத்திலேருந்தே இன்றைக்கும் பல குடும்பத்தை வாழ வைக்குதுன்னா பசுமாடுகளும் மாடுகள் தான் பால் கறந்து அந்த குடும்பங்களை வாழ வைக்குது. இப்போது நம்ம அதை தாண்டி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாட்டு பொங்கலுக்கு நம்ம என்ன செய்தால் நமக்கு சுபிட்சம் பிறக்கும், நன்மை நடக்கும், நம்மளுடைய கர்மாக்களும் தரித்திரங்களும் விலகிறதுக்கு என்ன பண்ணலாம். இப்போது மாட்டு பொங்கலுக்கு நிறைய பேர் சொல்கிறது, எங்கள் வீட்டில் மாடு இல்லையே, நாங்கள் மாடு இருந்தால் மாட்டு பொங்கல் பண்ணுவோம், மாடு இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா, மாடு இருந்தால் இருக்கிறவங்க கும்பிட்டோம், இல்லாதவர்கள் என்ன செய்யணும்?
இவ்வளோதான் விஷயம். இல்லாதவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இருக்கிறவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்காம மொத்தமாக சொல்கிறேன். யார் யாருக்கு எது தேவையோ அவங்க அதை எடுத்துக்கங்க. மாட்டுப்பொங்கலுடைய தாற்பயமான ஒரு உண்மை, ஜீவராசிகளை நம்ம மதிக்கணுங்கிறது தான். ஜீவராசிகள், மனுஷன் அதை தாண்டி நமக்கு அடுத்ததாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது ஜீவராசிகள் தான். ஜீவராசிகள்னால் நமக்கு வந்து ஆடு, மாடு, கோழி, இப்படி நம்ம நாய், இப்படி நம்ம வளர்ப்பு மிருகங்கள், வளர்ப்பு பிராணிகள் நிறைய வச்சுருப்போம். இவர்களுக்கு உண்டான ஒரு மரியாதைக்குரிய ஒரு நாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். இந்த மரியாதைக்குரிய ஜீவராசிகளில் உயர்ந்து இருக்கக்கூடியது தான் மாடு, பசு மாடு. அதுதான் உயர்ந்த இடத்துல இருக்கிறது, நமக்கு ஒரு மதிப்புக்குரிய ஒரு இடத்துல இருக்கிறது அதுதான். தாய்க்கு சமம்னு சொல்லுவாங்க பசுமாட்டை. ஒரு அம்மா நமக்கெல்லாம் எப்படி முக்கியமோ, ஒரு தாயாகப்பட்டவள் எப்படி முக்கியமோ, அந்த தாயாகப்பட்டவளுக்கு சமமானது தான் பசுமாடுன்னு சொல்கிறது. கோமாதான்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய காளை மாடாக இருக்கட்டும், நமக்கு எருமை மாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு அடுத்தடுத்ததில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா நாய்கள் இருக்குது, ஆடுகள் இருக்குது, கோழிகள் இருக்குது, பிராணி பூனைகள் இருக்குது, இப்படி பிராணிகள் நிறைய இருக்குது. ஸோ இவங்க இது எல்லா பிராணிகளுக்கும் ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம்னா மாட்டு. அதனால தான் மாட்டுக்குன்னு வச்சாச்சு மாட்டு பொங்கல். அப்புறம் அப்புறம் எல்லாமே நமக்கு தேவை தான். இந்த ஜீவராசிகளுக்கு அன்னைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நமக்கு அது மாடுதான்லாம் இல்லை. நீங்கள் வீட்டில் பூனை வளர்த்தாலும் சரி, நீங்கள் நாய் வளர்த்தாலும் சரி, கிளி வள ஏதோ ஒன்று எது வளர்க்குறீங்களோ அன்னைக்கு அதுக்குன்னு ஒரு முக்கியத்துவமான நாளாக நினச்சிக்கிட்டு வீட்டில் அதுக்குன்னு ஒரு சமையல் பண்ணுங்க. மாட்டு பொங்கல், மாட்டுக்குன்னே வைக்கக்கூடிய பொங்கல் அது. நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லைன்னாக்கா ஏதாவது ஒரு பொங்கலை வச்சு அதுக்குன்னே வைங்க, ஜீவராசிகளுக்குன்னே. இன்றைக்கி பல பேருடைய மனசில் பயங்கர காதலாக இருக்கிறது நாய்கள் தான். நிறைய வீட்டில் நாய் வளர்க்கும் பழக்கம். அந்த காலத்தில் வந்து அதாவது நாய் எதுக்கு வளர்த்தாங்கன்னா ஒரு பாதுகாப்பின் நலன் கருதி வளர்த்தாங்க. வீட்டுக்கு வெளியில் வச்சுக்குவாங்க. அது நிறைய ரகமான நாய்கள் இருக்கும். அது வந்து நம்ம வீட்டை பாதுகாக்கணும், யாராவது துஷ்டர்கள்லாம் வந்துடக்கூடாதுன்னா அந்த காலத்தில் நாய் வளர்த்தாங்க. வேட்டை நாய் மாதிரி இன்றைக்கும் காவல்துறையிலலாம் கூட வச்சுருப்பாங்க. நாய் வச்சுருப்பாங்க அந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் அப்படி. ஆனால் அதெல்லாம் மாறி போய் இன்றைக்கி அது செல்ல பிராணியாக வீட்டுக்குள்ளே, அதாவது வீட்டுக்கு வெளியில் வளர்த்தது போக வீட்டுக்குள்ளே ஏசி போட்டு அதை வச்சுக்கிற அளவுக்கு கால மாற்றங்கள் வந்திருக்குது. நாய் மேலே அவ்வளோ ஒரு காதல் பல பேருக்கு பிறந்திருக்குது. ஓகே, அதெல்லாம் ஒவ்வொருடைய கால மாற்றங்கள், அதில் நம்ம தலையிட முடியாது. அப்போ அப்படி ஒரு செல்ல பிராணியாக இருந்தாலும், அது நாயாக இருந்தாலும், ஆடாக இருந்தாலும், மாடாக இருந்தாலும், எலியாக இருந்தாலும் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு இன்றைக்கி இந்த மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி ஒரு சிறப்பு மிக்க நாளாக நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக மாடாக இருந்தால் அது ஒரு பொங்கல் வச்சு அதுக்கு கொம்புக்கெல்லாம் பெயிண்டெல்லாம் அடித்து, அதுக்கு இன்றைக்கி நல்லா குளிப்பாட்டி பெயிண்டெல்லாம் அடித்து வச்சு அதுக்கு ஒரு பொட்டை கிட்டெல்லாம் வச்சு இன்றைக்கி கிராண்டாக பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்ம விவசாயிகள்லாம். ஏன்னா விவசாயிகளுடைய ஆதாரமே மாடு தானே.
அது நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லைன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது இருக்குது அப்படின்னா, நாயோ இதெல்லாம் வச்சுருக்குறோம் அப்படின்னா, அதுக்கு இந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணி இன்றைக்கி அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அதுக்கு ஒரு துணியை போட்டு வச்சுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எது எது தெரியுமோ அதை எதை பற்றி செஞ்சிங்க. சரி, இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி செய்யக்கூடிய சமைச்சு வீட்டில் ஏதாவது ஒரு பொங்கல் வச்சு சமைச்சு, எங்கள் வீட்டில் நாயும் கிடையாது, இப்போ ஆடும் கிடையாது, மாடும் கிடையாது அப்படின்னா வீட்டில் ஒரு பொங்கல் வைங்க, ஒரு சாதம் பண்ணுங்க. அந்த சாதம் என்ன பண்ணுங்க, ஒரு பச்சரிசி சாதத்தில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு, சக்கரை பொங்கல் இல்லை, வெல்லம் போட்டு பண்ணுங்க. அது ஒரு மாதிரி தயாராக ரெடி பண்ணி அதை கொண்டு போய் ரோட்டில் இருக்கக்கூடிய இப்போ நாய்க்கு, இல்லைன்னா மாட்டுக்கு, இல்லைன்னா வீட்டுக்கு மேலே வச்சிங்கன்னா காக்கா, இப்படி ஏதாவது ஜீவராசிக்கு உணவு வைங்க. இன்றைக்கி வீட்டில் சமையலாக பண்ணி சாதமாக செய்து அதை கொண்டு போய் நீங்கள் ஏதாவது சாப்பிட்ற ஜீவராசிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வைங்க. சரி, இது மரியாதை செலுத்துகிறோன்னா அந்த மிருகங்களுக்கு அந்த ஜீவராசிகளுக்கு ஒரு மரியாதைன்னு நினைக்காதீங்க. பித்ரு சாபம் இருந்தால் விலகிடும். அவ்வளோதான் விஷயம். பித்ரு சாபம் இருக்கு இல்லையா, நமக்கு முன்னோர்கள் இறந்து போனவங்களுடைய சாபங்கள், பித்ரு தோஷங்கள் இருந்தால் இதை பண்ணால் விலகிடும். அடுத்தது நாக சம்பந்த, நாகத்தை சின்ன வயசுல பாம்பு கம்பெல்லாம் அடிச்சு விட்டுட்ருப்போம் நம்ம தெரியாமல். அது அந்த நேரத்தில் நம்ம இது பண்ணியிருப்போம், அதை அடிச்சிருப்போம், அது தோஷம் சரியாக போயிடும். நம்ம பைக்கில் காரில் போகும்போது ஒரு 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 ஆட்டோ குரங்கு சம் எதோ ஒரு ஜீவராசியை ஏற்றி கொண்டு இருப்போம், நமக்கு திடீர்னு குறுக்க வந்திருக்கும், என்ன பண்ண முடியும்? அந்த தோஷம் விலகிடும். இது இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு இதை செய்தால் இத்தனை விதமான தோஷங்கள்லாம் விலகிடும். ஆடு மாடு நம்ம ஏதாவது துன்புறுத்தி இருப்போம், சிறு தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாமல் பண்ணியிருப்போம். இது மாதிரி நமக்கு ஏதோ ஒன்று ஜீவராசிகளுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்திருந்தால், பாம்பு அடிச்சிருந்தாலோ, புறாவை வந்து நம்ம சித்திரவதை பண்ணியிருந்தாலோ, புறா ஏன்னா புறான்னு தெரியும் இல்லையா, கர்ப்பமாக இருக்கிற புறாவை கொன்னோம்னா சப்த ஜென்மா பாவத்தில் வந்துடும். அது சப்த ஜென்மா பாவங்கிறது 2-3 விஷயந்தாங்குது, அதில் புறா இருக்குது. அப்போது இதெல்லாம் நம்ம ஏதாவது பண்ணியிருப்போம், அப்புறம் நம்ம உணர்வோம், ஐயோ இது தப்பு பண்ணியிருக்கிறோமே, சரியா என்ன பண்ண முடியும், இதுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் சமைச்சு அதை கொண்டு போய் ஏதாவது ஜீவராசிகளுக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு, நாய்க்கு, காக்காக்கு, குருவிக்குன்னு எதுக்கு வேணாலும் நீங்கள் அந்த சாதம் வைக்கலாம் அன்றைக்கி. அப்படி வச்சிங்கன்னா இந்த பித்ரு சம்பந்தமான தோஷம், மிருக சம்பந்தமான தோஷம், நல்ல ஜீவராசிகள் தோஷம், புண்ணிய ஜீவராசிகளுடைய தோஷம், இது எல்லா தோஷமும் அன்னைக்கு விலகிடும் நீங்கள் அதை பண்ணீங்கன்னா. அதுதான் நம்ம வீட்டில் மாடு இருக்கணும் ஆடு இருக்கணும்னு பார்க்காதீங்க. இல்லைனாலும் இதை நீங்கள் செய்து விடுங்க. ஏதாவது ஜீவராசிகள் சாப்பிட்ணும், இவ்வளோதான் சப்ஜெக்ட் விஷயம் இதுதான். அது உங்களுக்கு எது பண்ணுமோ இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாட்டு பொங்கலுக்கு செய்தால் இத்தனை நன்மைகள் உண்டு. எவ்வளோ ஒரு தாற்பயம் இருக்குது. யாருக்காவது தெரியுமா மாட்டுப்பொங்கல்? மாட்டுப்பொங்கல்பா. அதுவும் சில பேர் இருக்கிறாங்க, நான் யாரையும் குறிப்பிடலை, அது பழக்கம்னு சொல்லலாம். நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் கறி எடுக்கிறது, கோழிக்கறி சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றது, இல்லை மாட்டுக்கறியை கூட சாப்பிட்றது. அது நம்ம சாப்பிடுங்க. நான் வந்து நான் வெஜிடேரியனுக்கு எதிரி இல்லைன்னு பல வீடியோ பேசியிருக்கேன்.
நான் வெஜிடேரியன் சாப்பிட்லாமா? சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கேன் நான். அதுக்கும் தெய்வத்துக்கும் என்ன தொடர்புன்றதையும் சொல்லியிருக்கேன். அதனால் எல்லாரும் நான் வெஜிடேரியன் தாராளமாக சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் இந்த ஜீவராசிகளுக்குன்னு வரக்கூடிய ஒரு நாள் எதுன்னா இந்த நாள் தான். எது? இந்த மாட்டுப் பொங்கல் தான். அன்னைக்கு அது சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா ஜீவராசிக்குன்னு ஒரு நாள் வருது வருஷத்தில், அன்னைக்கு போயிட்டு அது நம்ம ஆடை அடிச்சுக்கின்னு கோழி அடிச்சுக்கின்னு மீனை பிடிச்சிக்கின்னு இருக்கிறது வந்து அது சிறப்பு இல்லைங்கிறது என் கருத்து. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் வெஜிடேரியனாக ஃபாலோ பண்ணுங்க. அது அது ஒரு மரியாதைத்தனமான ஒரு விஷயம். அப்புறம் அடுத்த காணும் பொங்கலுக்கெல்லாம் அடுத்த நாள்லாம் நீங்கள் அடித்து காலி பண்ணலாம். நீங்கள் எது சாப்பிட்றீங்களோ அதெல்லாம் உங்கள் சௌகரியம். அது எதை வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். நான் சாப்பிட வேணாம் நான் சொல்லவே மாட்டேன். சாப்பிட்லன்னா தான் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. அது தெய்வத்தோடு ஒன்றவர்களுக்கும் தெய்வ பக்தி இருக்கிறவங்களுக்கும் பிரியுது. அப்படி இருக்கிறவங்க தான் சாப்பிடணும் சாப்பிடலன்ற ஒரு கேட்டகரி பேசியிருக்கேன், பழைய வீடியோவில் இருக்குது, தேவைன்னா அதை பார்த்துக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஜீவராசிகளுக்கு எல்லாம் உணவு கொடுத்துட்டு கொஞ்சம் பிஸ்கெட் கிஸ்கெட் ஏதாவது வாங்கிக்கின்னு பொங்கல் வச்சு பண்ணிங்க போடுங்க. கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கின்னு அங்கங்கே ரோட்டில் நிற்கிற நாய்களுக்கு கீகளுக்கு இந்த காக்கா குருவிக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு விடுங்க. ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு ஏதாவது பிஸ்கெட் வாங்கிக்கிங்க. இந்த சாதம் போக ஜீவராசிகளுக்கு உணவு கொடுங்க. கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வேலி ஓரத்தில் எதிர் சைடு எங்கே கொஞ்சம் தூரமாக தள்ளி போட்டிங்கன்னா எறும்பு ஒரு 100 500 எறும்பு சாப்பிட்டு போயிடும். அதுவும் ஜீவராசி தானே, அதுவும் ஜீவராசி தான். என்னுடைய விசிட்டிங் கார்ட்லேயே நான் போட்டிருப்பேன், குறைந்தது எறும்புக்காவது உணவளி. நீ யாருக்கும் பெரிய அன்னதானம் பண்ணு, பெரிய ஆளுங்களுக்கும் சோறு போடு அப்படிலாம் இல்லை, குறைந்தபட்சம் எறும்புக்காவது சோறு போடுன்னு இருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து போட்டால் ஒரு 150 எறும்பு சாப்பிடும் வயிறார. இவ்வளோதான் விஷயம். என் விசிட்டிங் கார்ட்லேயே நான் பிரிண்ட் ஆக்கியிருப்பேன் பாருங்கள். அதனால் ஜீவராசிகளுக்கு அன்றைக்கி செய்து ஜீவராசிகளுடைய சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கும் பித்ருதோஷம் விலகிறதுக்கும் கர்மசாந்தி ஆகிறதுக்கும் சிறந்த நாள் எதுனா இந்த மாட்டுப்பொங்கல் தான். இதை பண்ணி மாட்டுப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அன்றைக்கி ஜீவராசிக்கிட்ட அன்பாக இருங்க. கறி மீன் அந்த மாதிரி விஷயம் அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேணான்னு சொல்ல மாட்டேன், முயற்சி பண்ணால் நல்லது. இல்லை பசங்கெல்லாம் கேட்கணுன்னா பெரியவங்க சாப்பிடாதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. வேறு வழி இல்லைன்ற பட்சம் நான் சொல்கிறேன். இது மாதிரி செய்துக்குங்க. இப்போ ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இருக்குது. இப்போ அடுத்த வீடியோ என்ன வரப்போனா காணும் பொங்கல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் காணும் பொங்கல். அந்த வீடியோ தவற விடாமல் பாருங்கள். அடுத்த வீடியோ அதுதான். பொதுவாக சொல்லியிருக்கேன், இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவு, அதாவது உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவே, நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் இதுவும் ஒரு அற்புதமான தர்மம் தான். இதை செய்து நீங்களும் கடவுளாகலாம். உங்களுடைய எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.